பின் லொக்கேஷனை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஆட்டோ விட்ட வந்து நிற்கிற மாதிரி கொஞ்சம் எடுத்து காட்டுங்க இருக்கா.
முந்தி இருந்த மாதிரி இப்போ முந்தி இருந்த விட இப்போ நல்லா இருக்குது இந்த வீடு.
முந்தி என்ன மாதிரி இருந்தது?
உரும்பெல்லாம் வந்துரு வீடு. நாங்கள் இப்போ அவ்வளோ இருக்க மாட்டோம் இருந்தாங்க அப்படி.
என்னத்துக்காண்டி வந்திருப்போம்னு சொல்லுங்க.
நாங்கள் நல்லா இருக்கிறோம்னு பார்க்க வந்தீங்க, இருக்கிறோம்னு பார்க்க வந்தீங்க.
நல்லா இங்கால சேர்த்து இல்லாட்டி இங்கால சேர்த்து என்ன இப்போ அண்ணாக்களை பெறட்டும் நாங்கள். ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காய்ந்தான். இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா புத்தூர் கலைமதி என்ற இடத்துக்கு வந்து நிற்கிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே பின் லொக்கேஷனை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஆட்டோ விட்ட வந்து நிற்கிற மாதிரி கொஞ்சம் எடுத்து காட்டுங்க இருக்கா. ஓகே, இப்போ அந்த ஆட்டுக்கொட்டிலுக்க இருந்த ஒரு குடும்பத்துக்கு தான் பார்க்க வந்துருக்கோம். என்னடா ஆட்டுக்கொட்டிலுக்க வாழ்ந்த குடும்பத்தை திருப்பி மறுபடியும் வந்துருக்கிறீங்களே, எல்லா உதவியுமே செய்துட்டீங்க தானே என்று யோசிப்பீங்கள். உண்மைக்குமே கண்டிப்பான முறையில் நாங்கள் எல்லாமே வந்து செய்துட்டோம். அதாவது வந்து முதல்ல இருந்து முதல் வந்து பணத்தொகை, அடுத்து வந்து தேவையான சாப்பாடு சாமான்கள் நிறைய வேண்டி கொடுத்து நாங்கள். அடுத்தது கொஞ்சம் உடுப்புகள், அவங்களுக்கு ஏற்ற குடும்பத்துக்கே ஏற்ற ஒரு உடுப்புகள் வாங்கி கொடுத்துருப்போம். பிறகு ஒரு பணத்தொகை கொடுத்துருப்போம். அதே சமயம் வந்து அடுத்ததாக வந்து வீடு வந்து நாங்கள் கட்டி கொடுத்துருப்போம். உண்மைக்குமே அதுக்கு பிறகு ஏன் வந்து நீங்கள்டா கடைசியில் வந்து நான் கண்டிப்பான முறையில் சொல்லுவேன் ஏன் வந்து நாங்கள்ன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டை தான் இப்போ நாங்கள் ஒரு என்னென்னு சொல்கிறோம், சும்மா எதார்த்தமாக வந்து போய் கேட்க போகிறோம். ஏன் வந்து நாங்கள் அவங்களே நாங்கள் கேட்போம், அவங்கள என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஓகே, அதை வந்து தான் இந்த என் வீடியோவில் வந்து போட போகிறோம். ஓகே, அதுக்கு முதல் வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கண்டிப்பான முறையில் அவங்களுக்குன்ற ஒரு பெரிய ஒரு உதவி கிடைச்சிருக்கு. அது வந்து பணத்தொகை என்றும் இல்லாமல் அதே சமயம் வந்து இப்போ கையில் கொடுக்க போகிறோம் ஒன்றுமே இல்லை. அது வந்து ஒரு கிழமைக்கு பிறகு வந்து பார்க்க கூடும், ஒரு கிழமைக்கு முன்னமே நாங்கள் வரக்கூடும். ஓகே, அதைத்தான் வந்து வீடியோவில் வந்து என்ன சொல்கிற சர்ப்ரைஸாக வந்து அவங்களுக்கு என்ன உதவி கிடைக்க போகுது அண்டு அவங்களே வந்து யோசிக்கட்டும். ஓகே, இப்போ வந்து அவங்க வீட்டை போவோம் ஃபஸ்ட்டுக்கா. அதே சமயம் வந்து நாங்கள் வீட்டை நமக்கு பார்த்த மாதிரி வந்துடும், என்ன மாதிரி இருக்குது கொண்டதுண்டு. அக்கா எங்களை கண்டுட்டு ஓடுறா போல இருக்கு. அக்கா வணக்கம். என்ன சொல்லுது வீடு? என்ன சொல்லுது? நான் வீட்டை தான் கேட்டேன், நீங்கள் நில்லுங்கோ இருங்க, அது பிரச்சனை இல்லை.
வீடு நல்லா இருக்குன்னு சொல்கிறேன் தானே.
வீடு கட்டில எனக்கு கருத்து போனா அவரோட.
ஆ ஓ அக்கா சரியாக கருத்துட்டா அவளை இருக்கு. ஓகே, எப்படி இருக்குது அக்கா வீடு?
இப்போ மழை வந்தது, அதுக்கு மழை வந்து நிம்மதியாக சந்தோஷமாக பிள்ளைகள் நாங்களாக படுத்திருக்கிறோம்.
கொஞ்சம் வெளியில வாங்க. ம், மழை வந்தது.
ஓ.
ஆ, மழைக்கு என்ன மழையில் ஒழுகினது இல்லை தானே?
இல்லை இல்லை.
ஆ ஓகே, அப்போ நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ம்.
தம்பி எப்படி இருக்கா? கிட்ட வா.
சொல்லு
எப்படி இருக்கு ஐயா வீடு?
முந்தி இருந்த மாதிரி இப்போ முந்தி இருந்த எப்படி இப்போ நல்லா இருக்குது இந்த வீடு.
முந்தி என்ன மாதிரி இருந்தது?
அரும்பெல்லாம் வந்துரு வீடு. நாங்கள் இப்போ அவ்வளோ இருக்க மாட்டோம் இருந்தாங்க அப்படி.
உண்மையாவோ?
உண்மையாக தான்.
அப்போ என்ன பாம்பு வருது?
இல்லை
அப்போ
சொல்லுங்க.
நீ சாக்குடாக்கு.
இப்போ நீட்டாக இருக்குது, ஒன்றுமே வேறு இல்லை, எல்லாம் கொங்குத்து தானே பொருளாக போட்டிருக்கு. அப்போ சாப்பிட்டாச்சு? அவன் என்ன சாப்பிட நீங்கள்?
ஓ சோறு சோறு மீன் கறியில் சாப்பிட்னா
ம், சோறும் மீன்கறி சாப்பிட நீங்களோ? ஓகே, நாங்கள் இப்போ எதுக்கு வந்திருப்போம் நினைக்கிறேன்? உங்களோட வீட்டை வீடு வாங்க வந்தோம் நாங்கள்.
தெரிய
ம் ம்
வீடு பார்க்காத நீங்கள் சந்தோஷமாக இருக்குது.
வந்தது
சந்தோஷமாக வந்தது சந்தோஷமாக இருக்கும் இல்லை ஏன்டா அவங்க வந்தவங்கள்ட்ட இருக்கும்?
இல்லை
இல்லை வந்ததுக்கு சந்தோஷமாக இருக்குது.
வந்தது சந்தோஷமாக இருக்குதா? ஓகே, எங்க மகளக்கா வாங்கோ. ஓகே, மகளையும் வந்து நாங்கள் கேட்போம் எப்படி இருக்குது உங்களோட வீடுண்டு. கிட்ட வாங்க. முதல்ல நாங்கள் எல்லாம் கேட்டிருப்போம் எல்லாமே. நான் மறுபடியுமா வந்த நாங்கள் தானே. அப்போ தங்கச்சி ஜோசிக்கிறேன். தங்கச்சி என்னத்துக்காண்டி வந்திருப்போம்னு சொல்லுங்க.
நாங்கள் நல்லா இருக்கிறோம்னு பார்க்க வந்துட்டீங்க.
நல்லா
இருக்கிறோம்னு பார்க்க வந்துட்டீங்க.
சரி, நல்லா இருப்பீங்களா? நான் இவ்வளோ பெரிய வீடு கட்டி தந்தால் நல்லா இருக்கத்தானே வேணும் என்ன?
ஆ
அப்படி இருக்கா? அப்புறம் சந்தோஷமாக இருக்கா? இப்போ முதல்ல இருந்தால் இப்போ ஓகேயா இருக்குதா?
ம்
மழைகளுக்கெல்லாம் என்ன ஒழுகுதோ?
சி இல்லை சத்தம் போடுது.
ம்,
இப்போ சத்தமே போடுகில்லை.
விளங்கல என்னண்டு?
முந்தி சத்தம் போடுமையா
இப்போ பூட்டி போ.
ஓ ஆ ஆ சீயா.
இப்போ சத்தம் ஒன்றுமே இல்லை.
ஓகே, தங்கச்சி சொல்லுங்க. அப்போ என்னத்துக்காண்டி திருப்பி மறுபடியும் நான் கேட்குறேன் காரணம், ஒரு உங்களுக்குன்ற ஒரு பெரிய ஒரு தொகை உதவி வந்துட்டுருக்கு. அப்போ அது என்ன உதவியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், அதே சமயம் வந்து ஒரு அத்தியாவசிய தேவையாகவும் இருக்கலாம்.
சரி
ம், ஆனால் எங்களோட கையிலே இல்லை இப்போ. சரி, அம்மா சிரிக்கிறா, கொஞ்சம் கேட்போம்.
நீங்கள்
அக்கா அக்கா சொல்லுங்க அப்போ என்ன உதவியாக இருக்குமான்னு.
இல்லை இல்லை, நீங்கள் வந்தது நிறைய சந்தோஷமா இருக்குதான். என்ன திடீர்னு அந்த சொல்ல ஒரு அதிர்ச்சியாக இருக்கு.
ஆ, அதிர்ச்சியாக இருக்கு கொஞ்சம், ஹார்ட் அட்டாக் வருது.
இல்லை இல்லை, நீங்கள் அப்படியே எங்களை வீடு காட்டி தந்துட்டு விட்டுட்டீங்களோ என்று மனம் ஒரு தாக்கமாக இருந்தது.
ம் ஆ ஆ
நான் அதை பார்த்துட்டு மகனும் முளைச்சி தராருன்னு ஒரு துணிவு வந்தால் போல் கூலி வேலைக்கு வேலைக்கிட்ட நான் மனுஷன் ஹாஸ்பிட்டலில் இருந்தும் தோட்ட வேலைக்கு போனேன்.
ஆ ம்.
அப்படி இல்லைன்னு எனக்கு இயலாதுண்டு
அவர் ஹாஸ்பிட்டலுக்குன்னு சொன்னது அவருக்கு கொஞ்சம் காலில் வந்து என்னென்னு சொல்கிறது, அண்ணாக்கு வந்து என்னக்கா அந்த காலில் என்ன பிரச்சனை வந்தது?
கால் ரெண்டுலேயும் என்ன அந்த சதை வெட்டி இருக்கிறாங்க.
கொஞ்சம் கிட்ட வாங்க கொஞ்சம்.
என்னத்துக்காக சதை வெட்டினு தெரியாது.
ம்,
பெரிய புண்ணாக அந்த வட்டமாக வெட்டி இருக்கு.
வட்டி இருக்குதோ? ஆ
சதை வெட்டி இருக்கு. பார்த்தா எனக்கே ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. மகன் தான் நேற்று பிள்ளை நின்றவர்.
ஆ ஆ
நாங்கள் தனியாக தான் படுத்தது. இப்போ இந்த 9 மணி இருக்கும். மகன் தகப்பனை குளிக்க பார்த்து போட்டு வந்தவர்.
சரி, எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அண்ணா?
இப்போ நான் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில் பிறவாயில் அது குதி கீழே வைக்க மாட்டேன்.
யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன்.
பிரண்டை படுத்துறது தான் வீட்டை போக போகிறேன்.
சரி,
எங்களால் வேற கஷ்டமாக இருக்குண்டு கவலைப்பட்டவர் சொல்லி.
என்னடா
அப்போ எனக்கும் அது ஒரு தாக்கமாக இருந்தது.
வேலை செய்யாது?
வராதீங்க நீங்கள், நான் கதைச்சி திக்கெட்டு விட்டுறேன்.
ஆ ஆ ஓகே.
அப்போ கண்ணுக்கும் லென்ஸ் வைக்கணும் இருக்கிற கண் தெரியுது இல்லைன்னு சொல்லி அழுதவர்.
சொல்ல கவலை அடக்கு. நான் சண்டை பிடிச்சால் அந்த பேசுகிறேன் நான் கண்டபடி அவற்றை கோலத்தை பார்த்த உடனே எனக்கு சொல்லி இல்லாத நிலைமை.
சரிங்க.
தச்சனா எங்களோட இருக்க மாட்டோம், குடிச்சேன்னா குடிக்காட்டினா எங்களோட நிரந்தரமாக இருந்தால் காணும். கஷ்டமாக இருக்க நான் கவலை தெரியலை. ஹாஸ்பிட்டலில் இருக்க ஒரே கவலையாக இருக்குது. நான் நேற்று இன்னும் ஒரு மாறித்தான் கொண்டே பார்த்தேன். இன்றைக்கு என்னட்ட துப்புரவு ஒன்றும் இல்லையண்டு சத்தியமாக அண்ணா அவனை போவே இல்லை.
ஆ
உள்ள மகள் கேட்டு அம்மா வாப்பா பார்க்க போமண்டு என்ன மனசில் பார்த்த உடனே அழுத நான் ஏன்னு கேட்டால் இன்றைக்கு இந்த இடத்துல கிடந்து என்ன சகோரம் பெரியல, அவற்றை சகோரங்களும் பார்க்க தெரியல. அவற்றை கோலத்தை பார்த்த உடனே நானே அழுத, நான் ஏன் போறேன். தச்சனை அவர் இல்லாத காலத்திலேயும் எங்களை ஒரு தரம் பார்க்க என்ன
ஓகே, கண்டிப்பாக நாங்களுமே வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்கு தான் வந்து நாங்கள். ஆனால் அக்கா வந்து சொன்னோடனே சரியான முறைக்கு கொஞ்சம் கவலையாக போயிட்டுது. கண்டிப்பான முறையில் என்னென்னு சொல்கிறது, அவங்க இப்போ மகனா இப்போ நிற்கிறார் இப்போ.
வந்துட்டார். இப்போ வந்து தான் குளிச்சவர் வேண்ட அப்பா போன் எடுத்தவர். அப்போ நான் டிக்கெட்டு வெட்டிக்கண்டு வாரேன்.
ஆ, டிக்கெட் வட்டியாச்சா?
கண்ணுக்கு மட்டும் மருந்து கதைச்சு வெட்ட போகிறேன்னு என்ன விரவு நான் என்னிட்ட 200 ரூபா காசு தான் இருக்கு.
ம்
அவருக்கு அளவாக தான் அரிசி போட்டு நான் அண்ணா அருகில் அரிசி போட்டு வடிச்சேன். அவருக்கு அளவாக மீன் வாங்கி வச்சேன் நான். எல்லாரும் சாப்பிட்டு பயந்து சாப்பிடும். வாசல் கட்ட சொன்னார், மாலா நீங்கள் விராதுங்க, அந்த 200 ரூபா என்னத்தை காணும் தச்சனா, நீ நின்றாலும் புள்ள பொம்பளை புள்ள விட்டுட்டு விராது, கதைச்சி திக்கெட்டு வெட்டுன்னு சொன்னா போல நான் நின்றேன்.
ம்
எனக்கு அப்படி இல்லைன்னு மனம் கேட்கல.
கிட்ட
நான் அப்படி இல்லைன்னு மழை நான் வேக சொல்லி போட்டு அந்த சாப்பாடு இவைக்கும் போட்டு கொடுத்துட்டு அவருக்கும் போட்டு வச்சு நான் தச்சனா பிராடி நான் போவேன். நின்று வந்தேன் நான் அண்ணா என்னென்னு கேட்ட ஒரு பொம்பளையா 9 மணி மட்டும் போர்டில் நின்று நான் இரவு 6 மணிக்கு போய் 9 மணிக்கு இரவு வீட்டை வந்தேன். நான் மகளும் நானும் தான் வந்தது.
ஆ ஆ ஓகே, இப்போ கடைசியாக வந்து இப்போ என்ன டாக்டர் மேலே என்ன சொல்கிறீங்க நமக்கு? அப்போ
அது வந்து என்னன்னு சொல்கிறேன், முதல்ல அவருக்கு காயம் இருந்ததுன்னா கிருமி விழுந்ததுன்னு சொல்லி
ம் இல்லை, இவ்வளோ காலமாக ஓகே தான் நான் இருந்தேன். அப்புறம் என்ன பிரச்சனை?
அவருக்கு அந்த ஓடு விழுந்தது தான் அவருக்கு அந்த சாட்டாக வந்தது.
ம் ம் இல்லை, ஆனால் வேலை செய்யக்குள்ளேக்க அப்படி பிரச்சனைன்னு இல்லை, அவ்வளோ ஒன்றும் இல்லை.
அவரெல்லாம்
ஆனால்
நானும் எதிர்பார்க்கல அவர் இப்படி கிடப்பாருண்டு. நான் புழுவுக்கு சொல்லல. முகங்களெல்லாம் வீங்கிருக்கு அழகு, முகங்களெல்லாம் அதச்சு ஓமன்னு சொல்கிறாரு.
விழுந்த வேற அங்கேயாச்சு பிறகு.
தன் ஓடு கலட்டைக்கு கீழே விழுந்த நான் எங்களுக்கு சொல்ல இல்லைன்னு சொன்னவர். அதுவும் போக எங்களோட கதை பேச்சும் இல்லாமல் இருந்தவர். நான் வேலைக்கு போட்டேன்.
ம்
ஹாஸ்பிட்டலில் அவர் தானாக போய் தான் பாட்டில் இருந்தவர். நான் போய் வெங்காயம் அறுத்து ஒரு 50 கிலோ கிட்ட அறுத்துருப்பேன். 50 கிலோ அறுத்தாலும் 1000 ரூபாய். ஒரு 1.5 அப்படி இருக்கும் அறுக்கைக்கு.
ம்
2 மணி ஆகுது நான் அறுக்கைக்கு. ஃபோன் எடுத்தார், ஆஸ்பத்திரியில் நிற்கிறேன், என்னை வாட் பண்ணி போட்டு நம்ம நான் திடீரெண்டு ஏனென்று கேட்க கதைக்கையில் அந்த அண்ணன் தான் கதைச்சவர். இப்போ நான் வந்து தான் புதுசாக அவர் உடுப்புகள் எல்லாம் வாங்கி வாட்டில் விட்டுட்டு சாப்பாடும் கட்டி கொடுத்துட்டு 9 மணிக்கு தான் வீட்டை வந்தேன். ராத்திரி 9 மணிக்கு தான் வந்தேன் நான். பிண்டே துப்புரவு என்ன லேலாம் போச்சு நின்றுட்டேன் நான். தான் கதைச்சி டிக்கெட்டு போட்டு நின்றா போல.
ஆ ஆ ஆ
இப்போ நீங்கள் வரைக்கும் இதில் படுத்திருந்தேன். நான் துப்புரவு ஏலாமல் இருந்த போல படுத்திருந்தேன்.
ம் ஓகே. சரி அக்கா, இப்போ நாங்களுமே வந்து உண்மையிலே ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காண்டி தான் வந்தோம் நாங்கள். கண்டிப்பான முறையில் அவங்களுக்கு கேட்ட இப்போ தம்பியும் மதங்கி அவன் போயிட்டான் அவனை கூப்பிடுங்க அக்கா.
கூப்பிடுங்க.
முக்கியமாக வந்து அவன் ஒரு கேட்ட ஒரு இதுக்காகத்தான் வந்த நாங்கள். ஓகே, நாங்கள் வந்தோம், நாங்கள் பார்ப்போம் இருக்கா. நீங்கண்டா உண்மைக்குமே கடைசியாக ஒரு வசனம் ஒன்று சொன்னோம். அண்ணா எங்களுக்கு ஒரு டொய்லெட் வந்து டொய்லெட் இல்லை எங்களுக்கு சரியான முறைக்கு, அதுதான் கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லியிருந்தான். அப்போ யார் சொல்லி தந்தது? அது அம்மாவில் சொல்லி தந்தவா? அப்போ நீங்கள் சொன்னீங்க.
இல்லை, நானே சொல்கிறேன். ஓ.
ஆ ஓகே. அப்போ அதுக்கு வந்து ஒரு ரெண்டு பேருக்கிட்ட வந்து கதைச்சிருக்கிறாங்க. அதை வந்து கூடிய சீக்கிரம் வந்து உங்களுக்கு ஏற்ற ஒரு வேலை வந்து வீடு துவங்கின மாதிரி டொய்லெட் திட்டமும் வந்து நாங்கள் துவங்குவோம். ஓகே, சந்தோஷமா அது பெஸ்ட்டுக்கு முதல் இல்லை உங்களோட சுச்சுவேஷனில் வந்து நான் சந்தோஷமான்னு கேட்குறது உண்மையிலே அது உண்மையிலே சந்தோஷம் தான்.
நிறைய சந்தோஷம். ஏன்னு கேட்டால் நாங்கள் கொட்டை
அது சமயம் வந்து அண்ணா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறார். அதுக்கு நாங்கள் என்னென்னு சொல்கிறது பாப்போம். மேக்ஸிமம் வந்து அந்த வீடியோ பார்க்கட்டும், பார்த்தா யாருமே வந்து செய்யணுமெண்டா பார்ப்போம், அதுக்கேற்ற மாதிரி செய்யட்டும், பிரச்சனை இல்லை. ஓகே, அப்போ அதுக்கு என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களாக்கா?
எங்களுக்கு இருக்கிறதுக்கு நல்ல வீடு வேறு தந்தீங்கள். நாங்கள் டொய்லெட் இல்லைன்னு சொல்லி மகள் உங்கள் நம்புறீங்களோ தெரியா, பக்கத்து வீடுலேயும் போகிற இவ அட்டோனாவையும் ஒரு தரம் எங்களுக்கு பக்கத்து இருக்கிறவே முடியே இல்லை.
ம் ம் ஆ
இங்கேருந்து புள்ள துவா போட்டு வந்து அக்கா விட்ட தான் போனவ ரோட்டு கடந்து நாங்கள் கதைக்கிறே இல்லை.
ஆ ஆ ஓகே,
அங்கேருந்து வரைக்கும் சில பேர் சொல்கிற வேட்டோனாவின பிள்ளைய ரோட்டு கடந்து விடக்கூடாதுன்னு அதுக்காக வச்சிருக்கிற இல்லை தான்.
சரி
எங்களுக்கு அது முக்கியம் தேவை இல்லாட்டி.
சரி, அது பிரச்சனை இல்லைக்கா. இப்போ நாங்கள் என்னென்னா இப்போ அந்த செய்கிறதுக்கு வந்து ஒரு பின் பக்கமாக தான் நான் அது டொய்லெட் வந்து கட்டலாம்.
ஓ இந்த பக்கம்
ஒரு பாப்பம்மா இருக்கா போயிட்டு இருக்கோம், வாங்க இருக்கோம் சும்மா கொண்டா. இல்லை அது வந்து என்னென்னு சொல்கிறது, அப்போ அவங்கள்ட்ட கிணறுகள் பக்கத்தில் இருந்தாலும் அது வந்து செய்யலாம். அதில் நான் அண்ணா நிற்பேன் வந்தது.
இல்லை இல்லை கிணறு இங்கே இருக்கு.
அண்ணா வந்து மெயினாக வந்து அவங்களுக்கு தெரியும் தானே.
ஆமாம் வந்துட்டு வேற இப்போ
ஆ ஆ
ரெண்டு பக்கமும் பெருமண்ணா. இந்த பக்கம்
எங்களை பக்கம் பிரச்சனை இல்லை, வீடு ஒன்றும் இல்லை. இங்கால வந்து கிணறு இருக்குது, அங்கேயும் டாய்லெட் என்னக்கா?
இதுவும் டொய்லெட்டு இங்கேயும் கட்டலாம், அந்த பக்கமும் கட்டலாம்.
அப்போ நாங்கள் ஆ ஆ அங்களே அவங்களுக்கு கிணறு இல்லையா?
இல்லை இல்லை இங்கே அவைக்கு அந்த சைடில் கிணறு இருக்குது, அங்கே தொங்கல்ல அவைக்கும் டொய்லெட்.
ஆ ஆ இங்கால சைட்டு இல்லாட்டி இங்கால சைட்டு என்னக்கா? அப்போ அண்ணாக்களும் பெறட்டும்.
ஆமாம்
நான் உண்மையிலே வந்தது காரணம் வந்து அண்ணா வந்தால் ஓகே, யாரும் கேட்டுட்டாலும் மேசனை கொண்டாலும் சொல்லுவார் ஆனேன்ட்டு. அப்போ நாங்கள் ரெண்டத்தான் ஒரு இடத்துல வந்து செய்யலாம், அஞ்சல் பக்கமே நாங்கள் கட்ட துவங்கலாம் என்ன அப்படின்னா.
பிரச்சனை இல்லை. நிலையம் அடுத்த வீடு தானே, அடுத்தவங்க ரெண்டு பக்கம்.
ஆ ஆ நிலையம் எடுத்தா இங்கே அடுத்தது இங்காலே வந்த டாய்லெட்.
ம் ஓ அவன் மனுஷன்தான் நின்று அளந்தது.
ஆ ஓகே, பிரச்சனை இல்லை. ஆ ஆ
பிரச்சனை இல்லை. இருந்தா கிணறு எட்டு எட்டு தானே இருக்கு.
ம் ம்
இவனை டொய்லெட்டு இருக்கு, இதில் கிணறு இருக்கு.
ஓகே, அவங்களுக்கும் வந்து டாய்லெட் அங்கே இங்கால இருக்குன்றாக்க வந்து நாங்கள் இங்கால இது கட்டலாம்.
புரிஞ்சு செய்யலாம்.
ஏன்டா வந்து கிணறு இருந்தால் தான் இங்கே பிரச்சனை பயம் எங்களுக்கு. ஆ
இந்த மூலைக்கு அங்கால் மூலையிலேயும் டொய்லெட் இருக்கு, பக்கத்து கிணறு இருக்கு.
ஆ பக்கத்தில் கிணறு இருக்கா? ஓகே. அப்போ நாங்கள் இங்கால செய்யலாம் போல். அநேகமாக வந்து இங்கெல்லாம் வந்து வரும் போல் இருக்குது இந்த நிலையம். ஓகே, உண்மைக்குமே ரெண்டு பேர்கிட்ட கதைச்சவங்க வந்து மேக்ஸிமம் வந்து அவங்களுக்கு கூட நான் சொல்லல அந்த வீடியோ எடுக்க போகிறேன்ட்டு. ஆனால் அந்த அக்காக்கள் வந்து பார்க்கட்டும், பார்த்தா வந்து அவங்களுக்கு தெரிந்தானே எப்படியோ வந்து செய்கிற உதவி வந்து நாங்கள் வந்து சர்ப்ரைஸாக வந்து சொன்னாலே அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குமென்ற வழியை தான் அந்த வீடியோ கூட நாங்கள் எடுத்த நாங்கள். ஓகே, இதில் வச்சு வீடியோ முடிச்சு விடுவோம் என்ன. ஓகே, இதோட நாங்கள் எங்கள்கிட்ட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். உண்மைக்குமே சும்மா வந்ததுக்கு காரணம் ஓகே அக்காக்களை ஒரு சந்தோஷப்படுத்துவோம் வந்த நாங்கள். அதே சமயம் வந்து வந்த இடத்துல வந்து அக்காக்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் அண்ணா ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொல்லவே கொஞ்சம் கவலையாக தான் இருந்துச்சு. ஆனால் ஒன்றுமே செய்யலை, அது நடக்கிறத பார்க்க வேண்டியது தான். ஓகே, தொடர்ச்சியாக வந்து அக்கா பாருங்க, அண்ணா இந்த மாதிரி பார்த்துட்டு உடம்பு நிலையை பாருங்க. நாங்கள் எப்பயாச்சும் வருவோம் தானே, எப்பயாச்சும் ஒரு கிழமைக்குள்ளே நாங்கள் வருவோம். வந்தோம்னா நாங்கள் அதுக்கேற்ற இதை மாதிரி பார்ப்போம். இந்த அலுவலையும் பார்த்து மற்றது வந்து வீட்டு ஏதாச்சும் உதவிகள் வந்து கிடைச்சா அவங்களுக்கிட்ட உதவியுமே நாங்கள் வந்து கொண்டு போய் வந்து சேர்க்கலாம். ஓகே, இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.